எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இது என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில வந்து நான் புதுசா கத்துக்கிட்ட ஒண்ணுதாங்க. ஹோட்டல்ல என்னோட ஃப்ரெண்டு இருக்காங்க ஒரு ரெஸ்டாரண்ட்ல, அவங்க சொல்லி கொடுத்தது அந்த முட்டை மஞ்சூரியன் தாங்க செய்ய போறேன். அவங்க சொல்லி கொடுத்த மாதிரி நான் செய்ய போறேன். டேஸ்ட் எப்படி இருக்குன்றத சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்றேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முட்டை மஞ்சூரியனுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்க, நான் ஒரு ஆறு முட்டை எடுத்திருக்கேன், ஒரு தக்காளி எடுத்திருக்கேன், கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை எடுத்திருக்கேன், ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குக்கிங் வினிகர், அப்புறம் வந்து தக்காளி சாஸு, சோயா சாஸு, அப்புறம் ஒரு குண்டு குடமிளகா, தாளிக்கையில கடுகு போட்டுக்கலாம், அப்புறம் உப்பு, பெப்பர், மிளகுத்தூள், அப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு, மைதா மாவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் மிளகாத்தூள், காஷ்மீர் மிளகாத்தூள். இதை வச்சு தாங்க நம்ம பண்ண போறோம். வந்து முட்டையை உடைச்சி இதுல ஊத்திக்கலாம். கால் டீஸ்பூன் அளவு மிளகுத்தூள் போட்டிருக்கேன். பாருங்க, இந்த அளவுக்கு நான் உப்பு போட்டுக்கிறேன். இதை நல்லா நம்ம வந்து ரெண்டு சேர்த்து கலக்கிறணும். அப்போதான் நமக்கு வந்து சாஃப்டா வெந்து வரும். வேக வச்சதுக்கு அப்புறம் இந்த அளவுக்கு நல்லா கலக்கி வச்சுக்கணும். இதுக்கப்புறம் நம்ம அடுப்பை பற்ற வச்சிடலாம். இப்படி மூடி இருக்குல்ல, இதை இப்படி கமுக்கிட்டு இங்க வச்சுட்டு நம்ம தண்ணி ஊத்துறோம். கொஞ்சம் கடலை எண்ணெய் தாங்க ஊத்துறேன். இதுல வந்து நல்லா நம்ம தடவிக்கணும். ஆவியில வேகையில வந்து அந்த அடி பிடிக்காம வரும்ல, அதனால சுத்திலும் எண்ணெயை நம்ம தடவிக்கலாம். இப்படி தடவிட்டு நம்ம அந்த கலந்து வச்சிருக்கோம்ல முட்டை, அதை இதுல ஊத்திடலாம். நம்ம அந்த வடை சட்டிக்குள்ள இதை வச்சுட்டு இப்ப நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு நம்ம திறந்துக்கலாம். அதுக்குள்ளையும் நம்ம எல்லாத்தையும் வெட்டி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். வாங்க.
Ten minutes later.
அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நம்ம திறந்து பார்க்கலாம். ம் எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா? இதை எடுத்துடலாம் வெளியில. பாருங்க, நல்லா ஆறட்டும் கொஞ்ச நேரம். இதை வச்சுட்டு இப்போ வந்து இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு இதெல்லாம் போட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். மைதா மாவு ஒரு ரெண்டரை ஸ்பூன் போட்டிருக்கேன். கார்ன்ஃப்ளவர் மாவு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். குட்டி ஸ்பூன் தான். மிளகுத்தூள் ஒரு கால் டீஸ்பூனு. ஏன்னா ஏற்கனவே முட்டையில் போட்டிருக்கோம் உப்பு, அதனால கொஞ்சமாக போட்டால் போதும். மிளகாத்தூள் கொஞ்சமாக காரத்துக்கு தக்கன போட்டுக்கோங்க. ஓ நான் ஒரு அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன்.
காஷ்மீர் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம்.
நல்லா தண்ணி ஊற்றி கலக்கிக்கலாம். கொஞ்சமாக ஊற்றினா போதும். பாருங்க, இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அப்புறம் நம்ம முட்டையை எடுத்து வெட்டிக்கலாம். கத்தியை வச்சு நம்ம இப்படி கிழிச்சு விட்டுட்டு சுற்றிலும் கிழிச்சிட்டு நம்ம எடுத்துக்கலாம். அதை தட்டை போட்டு இப்படி மூடி இப்படி திருப்பிடலாம் நம்ம, அது விழுந்துரும். இப்படி தட் கிழிச்சிட்டு இப்படி தட்டினோம்னா இப்படி வந்துடும் நமக்கு. நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். இந்த மசாலா கலந்துருக்கோம்ல, அதுக்குள்ள போட்டு நல்லா நம்ம பெரட்டிக்கணும். இந்த மாதிரி நம்ம கலந்துக்கணும் நல்லா. இது அப்படியே எண்ணெய் காயிற வரைக்கும் கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். கடலை எண்ணெய் தாங்க ஊற்ற போகிறேன். பாருங்க, எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம அதில் எடுத்து போட்டுக்கலாம் ஒரு பீஸா. இந்த மாதிரி வரையில நம்ம எடுத்துடலாம். இப்போ பொரிச்சு எடுத்தாச்சுங்க. அடுத்து இதை சமைக்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம கடுகு போட்டுடலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம்.
வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய். இது வந்து வெங்காயம் வந்து ரொம்ப மற்றதுக்கு மாதிரி வணங்கக்கூடாது, லைட்டாக வதக்கினா போதும். நம்ம தக்காளி ஒரு தக்காளியை போட்டுக்கலாம். அப்படியே அந்த குடமிளகாயும் போட்டு வதக்கலாம். கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்குவோம், ஏன்னா இந்த இதெல்லாம் வதங்கட்டும் நல்லா. இந்த கொஞ்சமாக மிளகாத்தூள் போடுறோம், ஏன்னா நம்ம ஏற்கனவே ரெண்டு பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், அதுலேயும் வேற காரம் போட்டிருக்கோம். அதனால வந்து லைட்டாக வந்து போட்டுக்கலாம். காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். சோயா சாஸ் ஊற்றிக்கணும். அதில் ஒரு மூணு மூடி ஊற்றிருக்கேன். தக்காளி சாஸு ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. குக்கிங் வினிகர் நான் ஒரு ஒரு ஸ்பூனுக்கு ஊற்றிருக்கேன். இந்த முட்டையை இதுக்குள்ளே போட்டுக்கலாம். போட்டு இந்த ம இந்த இதெல்லாம் மசாலாலாம் அதில் கலக்கிற மாதிரி நல்லா நம்ம கிண்டி விட்டுக்கணும். இங்கே பாருங்கள், எவ்வளவு சாஃப்டாக இருக்குது பாருங்கள், சூப்பராக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரெஸ்டாரண்ட் சுவையிலே இருக்கும். இப்போ வந்து நம்ம கொத்தமல்லி தலையை போட்டுக்கலாம். செம்மையாக செஞ்சாச்சு. இது வந்து இப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சப்பாத்தி, சாப்பாடு எல்லாத்துக்குமே சாப்பிடலாம். சும்மாவே தட்டில் போட்டு சாப்பிட போகிறேன் இப்போ நான். வாசம் அப்படியே கம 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 கமன்னு வருது. செம்ம டேஸ்டாக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க எப்படி இருக்குன்ட்டு. மறந்துடாம அங்கே லோட்டஸ் ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறந்துடாம பெல் பட்டனை அமுத்திருங்க. பாய்.